எல்லாருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டோட புத்தாண்டு வாழ்த்துக்கள். மன்னிச்சுக்கோங்க, ஒரு ரெண்டு மூணு மாதமாக வீடியோ என்னால் அப்லோட் பண்ண முடியலை, சரியான நேரம் கிடைக்காம போயிடுச்சு. இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டோட முதல் மாதமான ஜனவரி மாதத்தோட பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான், இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு வேணால் சொல்லலாம். உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கோங்க, இப்போ என்ன தசாபுத்திகள் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் அப்படின்றது தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். அதனால் அந்த பொது பலன்லாம் கேட்டுட்டு நமக்கு அது நடக்கும் இது நடக்கும் அப்படின்ற மாதிரி தேவையில்லாத ஆசைகளை மனசில் வளர்த்துக்காதீங்க. ஒருவேளை அது நடக்கலை அப்படின்னா அது உங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். மகரம்ல பிறந்திருக்கவங்களுக்கு ஜனவரி மாதம் அப்படின்றது நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதம் தான். இந்தந்த விஷயங்கள் அப்படின்லாம் வந்து குறிப்பிட்டு சொல்லாமல் எல்லாருமே எல்லா விஷயத்துலையுமே கவனமாக இருந்துக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. இந்த மாதம் அப்படின்றத ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்கோங்க. அந்த முதல் பகுதி அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அதிகமான கஷ்ட நஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் தான் ஏற்படுத்தும். எல்லா விஷயங்கள்லையுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா உடல் நலமாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், வேலைவாய்ப்பாக இருக்கட்டும், இல்லை தொழிலாக இருக்கட்டும், இப்படி எல்லா விதத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த முதல் பாதி அப்படின்றது உங்களுக்கு பிரச்சனைகளை தான் ஏற்படுத்தும், கஷ்ட நஷ்டங்களை தான் ஏற்படுத்தும். சரி, இந்த முதல் பாதியில் எந்த ஒரு நல்ல விஷயமே நடக்காதான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது நீங்கள் இருக்க இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த மாதிரியான விஷயங்களாக இருக்கட்டும். அதுக்கப்புறமா வந்து இந்த வெளிநாடு வெளிமாநிலம் சம்பந்தமான விஷயங்கள் அதெல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக அமையறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ வெளிநாட்டிலேருந்து நண்பர் ஒருத்தர்கிட்ட பண உதவி கேட்டிருக்கீங்க, இல்லைன்னா உங்களுக்கு ஒரு வேலை கேட்டிருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அந்த வெளிநாடு வெளி மாநிலங்கள் சம்மந்தமான எல்லா விஷயங்களுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லபடியாக தான் இருக்கும்.
கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா மாதம் முழுவதுமே வந்து அதில் இந்த குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா அந்த முதல் பகுதி அப்படின்றது செலவில் ரொம்பவே கவனமாக இருந்துக்கணும். நீங்கள் எதிர்பார்க்காத செலவுகள், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பணமோ பொருளோ தொலைஞ்சு போயிடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். அதனால் நீங்கள் தான் கவனமாக இருந்துக்கணும். அதுலேயும் மகரமில் பிறந்திருக்கவங்களுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே மெச்சூரிட்டின்றதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிகமாக தான் இருக்கும். செலவுகள்லாம் அப்படி ஒன்றும் தேவையில்லாத செலவுகள்னு பண்ண மாட்டீங்க. இருந்தாலும் வந்து செலவுகள் அப்படின்றது ஏற்படும். அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா உடல் நலம். நான் உடல் நலமுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த முதல் பகுதி அப்படின்றது மாதத்தோட முதல் பகுதின்றது உடல் நலத்துலையும் கொஞ்சம் அதிகமான பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி தான் கொண்டு வந்துகிட்ருக்கோம். குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துக்கோங்க. குடும்பத்தில் வந்து தேவையில்லாத பேச்சுக்கள் வேண்டாம், அது பிரச்சனைகளை தான் ஏற்படுத்தும் உங்களுக்கு. சரிங்க, இந்த வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் எதுவும் பிரச்சனைகள் ஏற்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த முதல் பகுதி அப்படின்றது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லா விஷயங்கள்லையுமே கொஞ்சம் பிரச்சனைகளை தான் அதிகமாக ஏற்படுத்தும். இரண்டாம் பகுதி அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ அந்த குடும்பத்தில் இருக்க பிரச்சனைகளாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து இந்த வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், இதெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு தான் குறையும். ஒரு அதுக்காக வந்து இரண்டாம் பகுதி அப்படின்றது சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட முடியாது. வேலைவாய்ப்பு அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இரண்டாம் பகுதி அப்படின்றது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா அந்த டைம் அப்படின்றது உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். ஒருவேளை இப்போ நீங்கள் கவர்மெண்ட் வேலைக்கெல்லாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த கவர்மெண்ட் வேலை அப்படின்றதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்துமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சாதகமாக அமையணும். அதே மாதிரி உங்களோட ஜாதகம்ல கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கான கிரக அமைப்புகள் இருக்கணும். இப்போ நான் சொன்ன மாதிரி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு இரண்டாம் பகுதி அப்படின்றது சில பேருக்கு இந்த கவர்மெண்ட் வேலை அப்படின்றதா இருக்கட்டும், நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலையாக இருக்கட்டும், இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். மகரம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிகமாக என்கிட்ட ஜாதகம் கொடுக்குறவங்க கேட்குற கேட்கக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த காதல் சம்மந்தமாக தான் கேட்பீங்க. இந்த மாதம் அப்படின்றது அந்த முதல் பகுதியை விட இரண்டாம் பகுதி அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா காதல் உறவுகளில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் பெட்டராகவே இருக்கும். முதல் பகுதி ஏதாவது பிரச்சனைகளை ஏற்படுத்துமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இடையில அப்படி ஒன்றும் பெரிய அளவில் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் கொண்டு போகாது. சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம். கணவன் மனைவி உறவில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் ரெண்டு பேர்த்துக்கு இடையில ஏற்படுத்த தான் செய்யும். அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மாணவ மாணவிகள் உங்களுக்கு இந்த படிப்பு சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு சொன்னோம்னா கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல தான், ஒன்றும் ரொம்ப மோசமாலாம் இல்லை. இருந்தாலும் படிப்புலையும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மகரமில் பிறந்திருக்கவங்களுக்கு இந்த மாதம் அப்படின்றது எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா தேவையில்லாத அசிங்கம் அவமானங்களை கொண்டு வர்றது, தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு வர்றது. நீங்கள் சும்மா இருந்தீங்கனாலும் எதையாவது தேவையில்லாமல் எதையாவது பேசி எதையாவது பண்ணிவிட்டு அது மூலமாக பிரச்சனைகளை ஏற்படுத்துறது, ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்துறது, இப்படின்ற மாதிரியே தான் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களை கொண்டு போயிட்டுருக்கும். அதனால் நீங்கள் தான் பார்த்து கவனமாக இருந்துக்கணும். நீங்கள் தொழில் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து அவசரப்படாதீங்க. எந்த முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னாலும் ஒரு தடவைக்கு நாலு தடவை நல்லா யோசனை பண்ணி முடிவெடுங்க. ஏன்னா அந்த ஒரு குருட்டுத்தனமான தைரியத்தையும் கொடுக்கும் இந்த மாதம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா. ஆ வர்றதை பார்த்துக்கலாம், அதெல்லாம் நான் பார்த்துக்குவேன். இந்தளவுக்கு வந்து அந்த குருட்டுத்தனமான தைரியம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, வெளியில் பார்த்தீங்கன்னா நல்லா தைரியமாக இருக்க மாதிரி காட்டிக்குவீங்க. உங்களை பார்க்குறவங்களே கூட சொல்லுவாங்க, இவ்வளவு பிரச்சனையிலையும் நல்லா தைரியமாக இருக்காங்க அப்படின்னு. ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே பயந்து போய் இந்த தொடை நடுங்கிறதுன்னு சொல்லுவாங்க பாருங்கள், தொடை நடுங்கின்னுலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா கிராமத்தில், அந்த மாதிரி பயங்கரமான தொடை நடுங்கியாக இருப்பீங்க. வெளியில் பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே வந்து தைரியமாக இருக்க மாதிரி காட்டிக்குவீங்க. அதனால் அந்த குருட்டுத்தனமான தைரியத்தெல்லாம் வந்து நம்பிட்டு எதையும் பண்ணாதீங்க, அது உங்களுக்கு பிரச்சனைகளை தான் ஏற்படுத்தும். உடல் நலம் அப்படின்றதில் வந்து குறிப்பிட்டு சொல்லணுன்னா அசைவம் சாப்பிட்றத நீங்கள் இந்த ஜனவரி மாதத்தில் தவிர்த்துக்கிறது உங்களுக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அந்த ஸ்டொமக் பெயின், கேஸ் ட்ரபுளு அப்படின்ற மாதிரி வந்து உடல் உஷ்ணம் சம்மந்தமான பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் உடல் நலத்தில் ஏற்படத்தான் செய்யும். அது உங்களோட விருப்பம்தான். நீங்கள் சைவம் சாப்பிட்றதா இருந்தாலும் அசைவம் சாப்பிட்றதா இருந்தாலும் ஜஸ்ட்டு இந்த மாதம் அப்படின்றத தவிர்த்துக்கிறது நல்லதுன்னு சொல்கிறேன் நான், அவ்வளோதான். உங்களுக்கு அசைவம் தான் சாப்பிட விருப்பம் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக சாப்பிட்டுக்கோங்க. ஏன்னா ஒருத்தர் சாப்பிட்ற விஷயத்தில் வந்து நம்ம வந்து தலையிடக்கூடாது.
வேறு ஏதாவது நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லிக்கிற மாதிரி இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரண்டாம் பகுதி அப்படின்றது சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய அந்த ஆடம்பர பொருட்கள்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, வண்டி வாகனங்கள் வாங்குறது, அதே மாதிரி ஜுவல்ஸ் வாங்குறது, பிடிச்ச ட்ரெஸ் வாங்குறது, இந்த மாதிரியான ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றத வந்து ஏற்படுத்தும் உங்களுக்கு. இன்னும் சில பேருக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு வீடு வாங்குறதோ இல்லை இடம் வாங்குறதோ அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் தான். இன்னும் சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா மனசில் இருக்கக்கூடிய ஆசைகள் அப்படின்றதும் வந்து நிறைவேறதுக்கான வாய்ப்புகளெல்லாம் ஏற்படுத்தும் தான். ஒருவேளை உங்களோட ஜாதகமில் காதல் திருமணத்திற்கான கிரக அமைப்புகள் இருந்து இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்திகள் உங்களுக்கு திருமணத்துக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா சில பேரோட காதல் காதல் திருமணமாக முடியறதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். ஆனால் அந்த திருமணம் இந்த மாதிரியான சுப நிகழ்ச்சிகளில் வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஆரம்பத்தில் உங்களுக்கு தடைகள் அப்படின்றத ஏற்படுத்தத்தான் செய்யும். நடக்கக்கூடிய தசாம்புத்திகளுமே உங்களுக்கு திருமணத்துக்கு சாதகமாக இருந்தாலும் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் அப்படின்றது கொஞ்சம் தடங்கள் அப்படின்றத ஏற்படுத்தி அதுக்கப்புறமா தான் அந்த சுப நிகழ்ச்சிகள்லாம் வந்து நடக்கிற மாதிரி கொண்டு போகும். மனசை தெளிவாக வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த முதல் பகுதி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா மனசில் எப்போ பார்த்தாலும் ஒரு விதமான குழப்பத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். எந்த ஒரு தெளிவான முடிவையும் அவ்வளோ சீக்கிரமாக எடுக்கக்கூடாது. அதனால் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ மகரமில் பிறந்திருக்க எல்லாருமே எல்லா விஷயங்கள்லையுமே கவனமாக இருந்துக்கோங்க. ஒருவேளை உங்களோட ஜாதகம் நல்லபடியாக இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் உங்களுக்கு சாதகமாக இருந்தது அப்படின்னா இந்த மாதம் அப்படின்றது ஓரளவுக்கு ஒரு சுமாரான மாதமாக உங்களுக்கு இருக்கும். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.